இந்த வீடியோல பொது தமிழ்ல 10ஆம் வகுப்பு இயல் 2 பார்க்க போறோம். கேட்கிறதா என் குரல், காற்றேவா, முல்லைப்பாட்டு, புயலிலே ஒரு தோணி, தொகைநிலை தொடர்கள். இந்த டாபிக் வந்து தொகைநிலை தொடர்கள். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது. சொற்றொடர், தொடர், இல்ல ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து சி. பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி வருவது தொகைநிலை தொடர். பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி வருவது என்னன்னா தொகைநிலை தொடர்கள். தொகைநிலை தொடருக்கு வந்து எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. இந்த எடுத்துக்காட்டுல வந்து சரியானது என்னன்னா கரும்பு தின்றான். தொகைநிலை தொடருக்கு எடுத்துக்காட்டு வந்து கரும்பு தின்றான். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். தொகைநிலை தொடர் வந்து எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். வேற்றுமை தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. மதுரை சென்றார் தான் சரியானது. உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு தேர்பாகன். உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு வந்து தேர்பாகன். தமிழ் தொண்டு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. தமிழ் தொண்டுக்கான இலக்கண குறிப்பு வந்து நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தமிழ் தொண்டுக்கான இலக்கண குறிப்பு வந்து நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. காலம் கறந்த பெயரெச்சம் என்னன்னா வினைத்தொகை. வீசு தென்றல் கொள்களிறு இதுக்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதுக்கான இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. வீசு தென்றல் கொள்களிறு இதுக்கான இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. வினைப்பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்கள் எவ்வாறு அமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினைத்தொகையாக. பண்பு தொகை எதை உணர்த்தும்? நிறம், வடிவம், அளவு. இல்ல ஏவும் பியும் சரி. பண்பு தொகை எதை உணர்த்தும்னா நிறம், வடிவம், அளவு, இது மூணுமே தான். ஏவும் பியும் சரி. பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. செங்காந்தல். செங்காந்தல்ல வந்து செம்மை அப்படின்றது நிறத்தை குறிக்குது. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது இரு பெயரோட்டு பண்பு தொகை. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது என்னன்னா இரு பெயரோட்டு பண்பு தொகை. இரு பெயரோட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. சாரை பாம்பு, இது முக்கியமானதுதான். இரு பெயரோட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு வந்து சாரை பாம்பு. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமை தொகை. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உறுப்பு வந்து மறைந்து வருவது என்னன்னா உவமை தொகை. உவமை தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. மலர்கை. உவமை தொகைக்கு எடுத்துக்காட்டு வந்து மலர்கை. இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை. இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் வந்து மறைந்து வருவது என்னன்னா உம்மை தொகை. உம்மை தொகை எந்த அளவு பெயர்களை தொடர்ந்து வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல், இதுல அனைத்துமே சரிதான். உம்மை தொகை வந்து எந்த அளவு பெயர்களை தொடர்ந்து வரும்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல், இதுல அனைத்துமே சரிதான். உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. அண்ணன் தம்பி. உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு வந்து அண்ணன் தம்பி. அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு, இது முக்கியமானது. அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்பாங்க. முறுக்கு மீசை வரைந்தார், இதுதான் சரியானது. அடுத்தது இலக்கண குறிப்பு தான். சிவப்பு சட்டை பேசினார், இது அன்மொழி தொகை. சிவப்பு சட்டை பேசினார் அன்மொழி தொகை. அண்ணன் தம்பி வந்து உம்மை தொகை, இப்பதான் பார்த்தோம். அண்ணன் தம்பி வந்து உம்மை தொகை. மார்கழி திங்கள் இரு பெயரோட்டு பண்பு தொகை. மார்கழி திங்கள் வந்து இரு பெயரோட்டு பண்பு தொகை. உலகின் மிக சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் ராமகிருஷ்ணன். உலகின் மிக சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ராமகிருஷ்ணன். அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் ச. முகமது அலி. அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ச. முகமது அலி. பூக்களை பற்றிய அரிய இலக்கிய செய்தி என்ற நூலின் ஆசிரியர். பூக்களை பற்றிய அரிய இலக்கிய செய்தி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா இளஞ்சேரன். இப்ப பார்க்க போறது எல்லாமே ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். இனிப்பான பூ எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இலுப்பை. இலுப்பை பூவை மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணும் விலங்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரடி தான். இலுப்பை பூவை மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணும் விலங்கு எதுனா கரடி. இது எல்லாமே புக்குக்கு பின்னாடி இருக்கும். குடிநீருக்கு தன் மனத்தை ஏற்றும் பூ பாதிரி பூ. எந்த பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும்?
மூங்கில் பூல. எந்த பூல காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூங்கில் பூல. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மோனை எதுகை. உனக்கு பாட்டுகள் பாடுகின்றோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். இதுல என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஊ ஊ, இதுல நா, இதுல நா இருக்கு. மோனை எதுகை, இதுல ரெண்டுமே. சரியான கூற்றை தேர்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. 1, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். 1 வந்து சரிதான். உலக காற்று நாள் எப்பனா ஜூன் 15. 2, காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் 2ஆம் இடம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து தவறு. முதலிடம். காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் வந்து முதலிடம். இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 5வது இடம். 3, காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். இல்ல 3 சரிதான். இல்ல சரியானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 1 3 தான் சரி, 2 மட்டும் தவறு. ஆப்ஷன் வந்து டி. செய்தி 1 3 சரி. பாடியமில் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடிகள் உணர்த்தும் அறிவியல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாடு இமில் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடிகள் உணர்த்தும் அறிவியல் செய்தி எதுனா கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். பெரிய மீசை சிரித்தார் பண் சொல்லுக்கான தொகையின் வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அன்மொழி தொகை. இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் கண்ணதாசன். அந்த இடம் காற்றேவா உன்னை பாடாமல் இருக்க முடியாது என்று எழுதியவர் அப்துல் ரகுமான். அந்த இடம் காற்றேவா உன்னை பாடாமல் இருக்க முடியாது என்று எழுதியவர் யாருன்னா அப்துல் ரகுமான். கண்ணீருக்கு காட்சி தராமல் காண்பதற்கு அரியனவாய் இருக்கும் மலர்கள் ஆலமலர், பலாமலர். இதுல ரெண்டுமே சரிதான். பியும் சியும் சரி. கண்ணீருக்கு காட்சி தராமல் காண்பதற்கு அரியனவாய் இருக்கும் மலர்கள் என்னன்னா ஆலமலர், பலாமலர். இதுதான் அது என்று உறுதியாக அறிய இயலாதுள்ள நிலையில் இருக்கும் மலர்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உறுதியா இந்த மலர் தான் அப்படின்னு சொல்ல முடியாத மலர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுள்ளி மலர், பாங்கர் மலர், இந்த ரெண்டு மலரும் தான். ஆப்ஷன் வந்து டி. ஏவும் பியும் தான் சரி. சுள்ளி மலர், பாங்கர் மலர். அகவிதழ் முதலிய உறுப்புகள் இருந்தும் புறத்தே காட்சிப்படாமல் உள்ளேயே இருக்கும் மலர்கள். அகவிதழ் முதலிய உறுப்புகள் இருந்தும் புறத்தே காட்சிப்படாமல் உள்ளேயே இருக்கும் மலர்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அத்தி, ஆலம், கொளிஞ்சி, பலா. இதுல அனைத்துமே சரிதான். பயன்பாடு, நாற்றம் மற்றும் மக்கள் விரும்பாத மலர்கள்.
நெருஞ்சி, எருக்கு, பூளை, வேலை, ஊமத்தம், கள்ளி, முருங்கை. இதுல அனைத்துமே சரிதான். பயன்பாடு, நாற்றம் மற்றும் மக்கள் விரும்பாத மலர்கள் எதுனா நெருஞ்சி, எருக்கு, பூளை, வேலை, ஊமத்தம், கள்ளி, முருங்கை. இதுல அனைத்துமே. ஸ்ட்ரோம் புயல் காற்று, டர்னடோ சூறாவளி. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. டெம்பெஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று, வேர்ல்ட் விண்டு சுழல் காற்று. இந்த ஆன்சர் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து சி, 1, 2, 3, 4. இதோட 10ஆம் வகுப்பு இயல் 2 முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு இயல் 3 பார்க்கலாம்.